கனமழை ஏற்படுத்திய தாக்கத்தின் சுவடு சென்னையில் மறையாத நிலையில் மழைக்கு பிறகான பாதிப்புகள் தொடர்கின்றன. சென்னையின் பிரதான சாலைகள் மிகவும் மோசமாக சேதமடைந்துள்ளதால் தற்போது புழுதி பறக்கிறது. அதனால் வாகன ஓட்டிகள் மிகுந்த அவதிக்கு ஆளாகியுள்ளனர். இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை இப்போது பார்க்கலாம்.
கொட்டி தீர்த்த மழையாலும் பெருக்கெடுத்த வெள்ளத்தாலும் சென்னையின் பெரும்பாலான சாலைகள் கடும் சேதமடைந்துள்ளன. சாலைகள் அரித்து சிறு கற்களாய் காணப்படும் நிலையில் வாகனங்கள் செல்லும் போது தூசி கிளம்பி வாகன ஓட்டிகளை பெரிதும் அவதிக்குள்ளாக்கி வருகின்றன. இதன் காரணமாக சுவாச கோளாறுகள் ஏற்படுவதாக கூறுகின்றனர் வாகன ஓட்டிகள்.
வண்டி ஓட்டுறதுக்கே ரொம்ப சிரமமாக இருக்குது. இந்த கல்லில் எங்கே விழுந்துருமோன்னு பயந்து பயந்து வண்டி ஓட்டுறதா இருக்குது. அப்புறம் கிளாஸ் போடலன்னா, கூலர்ஸ் போடலன்னா யூஸ் பண்ணவே முடியாது வண்டியை. அவ்வளோ டஸ்ட்டு, அவ்வளோ பொல்யூஷனாக இருக்குது.
லைசன்ஸ் இல்லை, ட்ரிபிள்ஸ் போனோம், அதுக்கெல்லாம் மட்டும் இவங்க ஃபைன் போடுறாங்க. ரோடு இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் எந்த விதமான நடவடிக்கை எடுக்கல. இந்த ரோடு மட்டும் இல்லை, சென்னையில் நாங்கள் இங்கே சென்னை ஃபுல்லாக நாங்கள் சுற்றுறோம். இந்த மாதிரி நிறைய ரோடு டேமேஜ் ஆகிருக்கு.
சுவாச கோளாறுகள் ஏற்படும் அளவுக்கு காற்றில் மாசு இருக்கும் நாட்கள் தீவிர நாட்கள் என வகைப்படுத்தப்படுகிறது. இந்த வருடத்தின் முதல் ஆறு மாதங்களில் சென்னை ஐஐடியில் வைக்கப்பட்டுள்ள கண்காணிப்பு மையத்தில்தான் நாட்டிலேயே அதிக அளவு தீவிர நாட்கள் பதிவாகியிருந்தன. இந்நிலையில் பழுதடைந்த சாலைகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ள போது காற்றின் மாசும் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு உள்ளது.
நான் வந்து பெரம்பூர்லேருந்து கொளத்தூர் வரைக்கும் வரேன். இந்த ரோடு வந்து டஸ்ட்டாகுது ரொம்ப. வண்டி ஓட்டும் போது அந்த டஸ்ட்டு ஃபேஸில் பட்டு கண்ணுக்குள்ளலாம் இது போகும். அதனால ரொம்ப இதுவாக இருக்குது இந்த ரோடு. அதுவும் இல்லாமல் மழை பெஞ்சதுன்னா தண்ணி கம்பல்சரியாக இந்த ரோட்டில் நிற்கும் இங்கே. அதுவும் கொளத்தூர் பகுதி ஃபுல்லாக அப்படி ஓவராக நிற்கும். பெரம்பூர் அந்த சைட்னா பரவாயில்ல, கொளத்தூரில் மட்டும் ஓவராக நிற்கும். கொளத்தூர் இந்த லைன்.
தூசி கிளம்புவதால் சுவாச கோளாறு மட்டுமல்லாமல் பலவிதமான நோய் தொற்றுகளும் ஏற்பட வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கின்றனர் மருத்துவர்கள்.
குறிப்பாக பார்த்தீங்கன்னா காச நோய் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, இருமல், சளி தொந்தரவு, நிமோனியா, இந்த மாதிரி பல்வேறு நோய்கள்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து சாதாரண மண் அப்படின்னாக்கா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இது வந்து எனக்கு ஏற்கனவே கழிவு நீரில் இருக்கக்கூடிய பல்வேறு கிருமிகள் பாதித்த மண்ணுங்கிறனால அதனால் ஏராளமான வியாதி தொற்று நோய்களும் பரவறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் பொதுவாக வந்து இப்போ உடனடியாக வந்து மூ மூக்கில் வந்து மூக்கு வாயில் வந்து மாஸ்க் போட்டு பயணிப்பது நல்லது, டூ வீலரில் போகிறவங்கலாம்.
முக்கிய சாலைகளை சீர் செய்யும் அரசு மக்கள் அன்றாடம் பயன்படுத்தும் சாலைகளையும் உடனடியாக சீர் செய்ய வேண்டும் என்பதே அனைவரது கோரிக்கையாக இருக்கிறது.
தரமான சாலைகள் இல்லாததால் சாலை விபத்துகள் மட்டுமல்லாமல் தற்போது நோய் தொற்றும் ஏற்படக்கூடிய அபாயம் நீடிக்கிறது. பழுதடைந்த சாலைகளை உடனே சீர் செய்ய வேண்டும் என்று பொதுமக்களும் பல்வேறு தரப்பினரும் தொடர்ந்து கோரிக்கை வைத்து வருகின்றனர். ஆனால் தரமான சாலைகள் என்பது மக்களுக்கு பெரும் கனவாகவே இருக்கிறது. எனவே தற்போது சாலைகளிலிருந்து வெளிவரும் தூசி மற்றும் கிருமிகளிலிருந்து தங்களை தற்காத்துக் கொள்வதற்கான ஒரே வழி மருத்துவர்கள் கூறுவது போல பொதுமக்கள் மாஸ்க் அல்லது கைக்குட்டை கொண்டு தங்கள் முகங்களை மூடிக்கொண்டு சாலைகளில் செல்வதே ஆகும். நியூஸ் செவன் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ராஜேஸ்வரனுடன் சாரதா.